துரோகத்தால் வீழ்ந்த தமிழினம் தொடர்ல இன்றைக்கு 5வது காணொலி. கருணாநிதியின் துரோகத்தை பார்த்தோம், வைகோவின் துரோகத்தை பார்த்தோம், அண்ணன் Thirumavalavan இன் துரோகத்தை பார்த்தோம், சிவப்பு சட்டைகள் கம்யூனிஸ்டுகளின் துரோகத்தை பார்த்தோம். இன்றைக்கு நம்ம பார்க்க போறது ஜெகத் கஸ்பரின் துரோகம். அருட்தந்தைன்ற பேர்ல உலா வரும் இந்த அயோக்கிய தந்தை ஜெகத் கஸ்பரின் துரோகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் சொன்னது போல ஜெகத் கஸ்பர் தன்னை அருட்தந்தைன்னு அடையாளப்படுத்திக்கிற ஜெகத் கஸ்பர் அவர் படிச்சு அதுக்கு தகுதியா அருட்தந்தை ஆயிருக்கிறாருன்றதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா அவருக்கு அதை விடவும் ஒரு பெரிய அடையாளமா உலக தமிழர்கள் மத்தியில ஏற்படுத்தி கொடுத்தது இயக்கம் தான். இயக்கத்தோட பேரை கூட இன்னைக்கு நம்மளால வெளிப்படையா சொல்லி பேச முடியாது, ஏன்னா இந்த வலையொலியே முடக்கிடுவாங்க. ஆனா இவரால பேச முடியும். அதுக்கான காரணத்தை இந்த காணொலி முழுசா பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்ப இவரோட அடையாளமே எப்படி இயக்கம் கொடுத்தது அப்படின்னா, இவர் அருட்தந்தையா இருக்கிறாரு, அங்க போய் வானொலியில வேலை செய்யறாரு. அது எல்லாருக்கும் தெரியும், வெரிட்டாஸ் வானொலி. அதுல வேலை செஞ்சுதான் உலக தமிழர்கள் மத்தியில ஒரு புகழ் பெறாரு, ஒரு அடையாளத்தையும் பெறாரு. அங்க இயக்கத்தோட சேர்ந்து தான், இயக்க கட்டுப்பாட்டு பகுதியில தான் இருக்கிறாரு, இயக்கத்தோட சேர்ந்து பல பணிகளை செய்யறாரு. அதனால இவருக்கு அந்த பகுதியில குறிப்பா ஈழத்தமிழர்கள்ட்ட நெருக்கம் பெரிய அளவுக்கு இருந்துச்சு. இதெல்லாம் எப்போ 90கள்லயே. அப்ப அந்த காலகட்டத்துல இயக்கம் வந்து ஒரு நாட்டை கட்டி அமைக்கிற காலகட்டத்துல அந்த நாட்டிலிருந்து அந்த படிநிலை வளர்ச்சிகளை மிக அருகிலிருந்து பார்க்கும் வாய்ப்பு கிட்டிய சிலரில் இவரும் ஒருவர். அப்ப எந்த அளவுக்கு இவருக்கு அதுல உணர்வு பூர்வமா அதை உணர்ந்திருக்கணும், தெரிஞ்சிருக்கணும். ஆனா பின்னாடி எப்படி நடந்துகிட்டாருங்கிறது தான் இவரை துரோகியா நமக்கு காட்டுது. இப்ப இந்த துரோகிங்கிற சொல்ல எல்லாருக்கும் பயன்படுத்தலாம். ஆனா இவரே கூட பேசியிருக்கிறார் அந்த துரோகின்ற சொல்ல பத்தி. என்ன கூட சொல்றாங்க, என்னை சொல்வதற்கெல்லாம் யாருக்கும் தகுதி கிடையாது அப்படிங்கிற தகுதியை யார் முடிவு பண்றதுங்கிறது தான். உங்கள் செயல்பாடுகள் தான் உங்கள் தகுதியை முடிவு செய்கிறது. அப்ப இவர் மேல நம்ம வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, முதல்ல எல்லாரையும் குற்றம் சொல்லுவார். எப்படின்னா, வைகோவோட நெருக்கமா இருந்தாரு. அதுக்கு பிறகு 2006 வைகோ அதிமுக கூட்டணியில போனதுனாலதான் இந்த போரே இந்த நிலைக்கு வந்ததும்பாரு. சரி, அப்படின்னா வைகோ ஒரு பெரிய குற்றத்தை செஞ்சுட்டார். ஏன்னா இவரோட கூற்றுப்படி நான் ஏற்கனவே முன்னாடி காணொலியில சொன்னது போல வைகோ திமுக கூட்டணியில இருந்திருந்தால் திமுக பெரும்பான்மை பெற்று வென்றிருக்கும், Congress ஐ நம்பி இருந்திருக்காது, Congress உக்கு இன்னும் பெரிய அழுத்தங்களை கொடுத்திருக்க முடியும், கொடுத்திருந்தா இந்த போர் இந்த அளவுக்கு போயிருக்காது அப்படின்னு சொல்றாரு. நமக்கு எழற கேள்வி என்னன்னா, திமுக உண்மையிலேயே அதை செஞ்சிருக்குமா? பெரும்பான்மையே இருந்தா கூட திமுக இந்த போர் நிறுத்தம் பெறணும் அல்லது அங்க இயக்கம் காக்கப்படணும், ஈழம் அமைக்கப்படணும்ன்றது உண்மையான உளப்பூர்வமான திமுகவின் நோக்கமா சொல்லுங்க. அவங்களோட பதவிகள் இங்க டெல்லியில அவங்களுக்கு இருந்த அமைச்சரவையா ஈழமான்னு வந்தா எதை தேர்ந்தெடுப்பாங்கன்னு ஜெகத் கஸ்பருக்கு உள்ளூர உண்மையில தெரியாது திமுக எதை தேர்ந்தெடுக்கும்னு. அப்போ இதுல வைகோ மேல குறை சொல்றதுன்றது திமுகவை நியாயப்படுத்துவதற்காக சொல்றதுதான். அப்படி திமுகவை நியாயப்படுத்துறதுக்காக இவர் எல்லாரையும் குறை சொல்லுவார். நான் ஏற்கனவே இவரோட நூல் இந்த வீரம் விளைந்த ஈழம்னு அதுல இருந்து ஒவ்வொரு பகுதியில இருந்து நான் படிச்சு காட்டுறேன். சிவப்பு சட்டைகள்னு அவங்க மேல, கம்யூனிஸ்டுகள் மேல அவ்வளவு குற்றச்சாட்டு வைக்கிறார். உண்மை, வைகோ மேல வைக்கிற குற்றச்சாட்டுகள்ல இந்த மாதிரி சில குற்றச்சாட்டுகள் தவிர, அதாவது இங்க போய் கூட்டணி வச்சிருந்தா அப்படி நடந்திருக்கும், அங்க கூட்டணி வச்சிருந்தா இப்படி நடந்திருக்கும், இது வந்து யூகங்கள் தான், உறுதியா யாரும் சொல்ல முடியாது. ஆனா செயல்பாட்டின் வழியாக சில குற்றச்சாட்டுகளை வைக்கிறார். அன்றைய 90களின் விதை நெற்களை வீணடித்தார் வைகோ அப்படின்னா, ஆம், அதுல அந்த குற்றச்சாட்டுல உண்மை இருக்கு, ஏத்துக்கலாம். ஈழத்துக்கு கடைசி வரை உண்மையா இல்லைன்னு சொன்னாருன்னா அதை கூட ஏத்துக்கலாம். ஆனா இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை நம்ம ஏற்க முடியாது. ஆனா இப்படி எதுக்காக இதை சொல்றேன்னா, சிவப்பு சட்டைகளை சொல்லுவார், வைகோ சொல்லுவார், எல்லாரையும் சொல்லுவார். சொல்லிட்டு என்ன செய்வார்னா, அவங்களுக்கே திரும்ப வாக்கு கேட்பாரு, அவங்க இருக்கிற கூட்டணிக்கே இன்றைக்கும் வாக்கு செலுத்த சொல்லுவார். உச்சக்கட்டம் என்னன்னா, அதாவது இன்னொரு நாட்டின் இறையாண்மையில நம்ம எப்படி தலையிட முடியும்னு கேட்பாங்க. ஆனா அந்த போர் நடந்த காலகட்டத்தில் குறிப்பா சொல்லணும்னா, முத்துக்குமார் இறக்கிறதுக்கு முன்னாடி நாள்லாம் இந்த ஜெகத் கஸ்பர் மிக மும்முரமாக போர் நிறுத்தத்துக்கான பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருந்தார். யார்கிட்ட? அங்க இயக்கத்துல அரசியல் பொறுப்பாளர் அண்ணன் நடேசன் கிட்ட பேசுறாரு. இங்க பாத்தீங்கன்னா மத்திய அமைச்சர், ஒன்றிய அமைச்சராக, உள்துறை அமைச்சராக இருந்த சிதம்பரத்தின் மகன் கார்த்தி சிதம்பரத்துடன் பேசிக் கொண்டிருந்தார். இத அவருடைய அந்த வீரம் விளைந்த ஈழத்துல குறிப்பிடுறார். அவரே குறிப்பிடுறாரு, நான் பேசினேன், 28 ஜனவரி பேசினேன், 29 ஜனவரி பேசினோம், இதெல்லாம் அவரே குறிப்புகள் போட்டு எழுதியிருக்கிறார். ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு கேட்டேன், Father I am afraid time is too லேட்னு கார்த்தி சொன்னார். முதல் அதுல வேற புகழ்ச்சி வேற கார்த்தி சிதம்பரத்துக்கு. என்னன்னா எப்பவுமே அந்த மூத்த அமைச்சரின் மகன் இப்படிதான் எழுதுவார், பேரை சொல்ல மாட்டாரு. மூத்த அமைச்சரின் மகன் அவர்கிட்ட எனக்கு பிடிச்சதே என்னன்னா நேரடியா சொல்லிடுவார் முடியும் முடியாதுன்னு. அதனால இவர் முன்னாடியில இருந்து பேசிட்டு இருந்தாரா, முன்னாடி அதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு, இப்ப இல்லைங்கிறத இவர் சொல்லியிருக்காரு. இருந்தாலும் பேசிட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி பேசியிருக்கிறார். அப்புறம் பேசிட்டு வாய்ப்பு இல்லைங்கிறத அவரும் சொல்லியிருக்கிறார். இவர் அதை வேற ஏதாவது வாய்ப்பு இருக்கா பார்ப்போம்னா பேசுறாங்க. இந்த காலகட்டத்தில் தான் முத்துக்குமாரோட தீக்குளிப்பு இங்க நடக்குது. அப்ப அதுல ஜெகத் கஸ்பரோட பங்கு என்ன? அன்றைக்கு என்ன செய்து கொண்டிருந்தார்? இந்த அரசு தான் உதவலன்னு தெரியுது, இதெல்லாம் பண்றாரு. அப்புறம் என்னன்னா Congress ஆ, கடைசியில Congress ஐ கூட இவர் நேரடியாக குற்றம் சாட்ட மாட்டார். எப்பவுமே ஜெகத் கஸ்பர் பேச்சுல பாருங்களேன், ரொம்ப துல்லியமா ஒரு ஒரு நுண் அரசியலை செஞ்சுக்கிட்டே இருப்பார். என்னன்னா அது வந்து இந்தியன் எஸ்டாப்ளிஷ்மெண்ட், அதிகார மையத்தை தான் சொல்லணும், Congress ஐ சொல்லக்கூடாது. ஆளுங்கட்சி நினைச்சா அதிகார மையத்தை இவங்க சொல்றதை செய்ய வைக்க முடியுமா முடியாதா? இன்றைக்கு திமுக அரசு இருக்கு தமிழ்நாட்டுல, தமிழ்நாட்டுல ஒரு அதிகார மையம் இருக்கு, அது இந்த ஐஏஎஸ் அதிகாரிகள்னு வச்சுக்கோங்களேன். ஆனா முதல்வர் நினைச்சு உன்னை செய்யணும்னு நினைச்சா செய்ய வைக்க முடியுமா முடியாதா? அதே போல இன்றைக்கு Modi அரசு இருக்கு, Modi யோ அல்லது அவருடைய அமைச்சரவையோ நினைத்து ஒரு செயலை செய்ய வைக்க வேண்டும்னா இன்னைக்கு இருக்கிற அதிகார மையத்தை செய்ய வைக்க முடியுமா முடியாதா? முடியும்னா அன்றைக்கு சோனியா காந்தி அல்லது மன்மோகன் சிங் அவருடைய அமைச்சரவையில் இருந்த திமுக அமைச்சர்கள் நினைத்திருந்தால் நடந்திருக்குமா நடந்திருக்காதா? அப்புறம் ஏன் உழப்பிக்கிட்டு புடிச்சு? இது வந்து அதிகார மையம், அது பாஜக இருக்கலாம், Congress இருக்கலாம், அது அது அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அப்படியே இருக்கும், அது பார்ப்பனிய எஸ்டாப்ளிஷ்மெண்ட். இப்ப யார் இல்லைன்னு, Congress இருந்தாலும் அதே தானே. அப்படி ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ல எதுக்கு உங்க ஆளுங்க போயிட்டு அமைச்சரவையில பங்கேற்று நல்லா கொழுத்தாங்களே காசுல, அது எதுக்கு செஞ்சாங்க? அதுக்கு பேர் துரோகம் இல்லையா? இதுல Congress ஐயும் கூட குறை சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களும் செஞ்சாங்க அப்படிங்கறதெல்லாம் ஓரளவுக்கு அப்படி அதான் சொல்றேன், ரொம்ப நுண்ணரசியல் நிறைய செய்வார் இவர். அப்படியே சொல்லிட்டு அதுல போவார், எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியில துரோகம் செஞ்ச திமுகக்கு வாக்கு கேட்கிறாரு, Congress உக்கு வாக்கு கேட்கிறாரு, துரோகம் செஞ்சாங்கன்னு அவரே சொல்ற மதிமுக வைகோக்கு வாக்கு கேட்கிறாரு, சிவப்பு சட்டைகளுக்கு வாக்கு கேட்கிறாரு. அதே கட்சி அதே கூட்டணிக்கு இன்று வரை ஆதரவு தெரிவித்துக் கொண்டு அவர்களிடம் நக்கி பிழைக்கும் இவர் எப்படி அருட்தந்தையா இருக்க முடியும்? இதனால்தான் இவரை துரோகின்னு சொல்றோம்.
கடுமையான சொற்களை பயன்படுத்துறது யாரு? இன்றைக்கும் தமிழ் தேசியம் சொல்லி அந்த தலைவரை தூக்கிட்டு வரவங்க. ஆனா கேவலங்கட்ட இந்த திமுக கிட்ட நக்கி பிழைச்சிட்டு இப்படியே பெரிய வீராவேசமா பேசுறது. இது எல்லாத்துக்கும் கூட பரவாயில்லைங்க. Stalin தான் முத முதல்ல குரல் கொடுத்தாரு. அவர் வந்து துணை முதல்வராக இருக்கிறாரு. நம்ம ஈழத்தமிழர்களை காப்பாற்றுவதற்காக இந்த ஆட்சியை பறி கொடுக்கறதுனாலும் நம்ம கொடுப்போம், அதுக்கு அந்நியமா இருக்கும், ரெடியா இருக்கும் அப்படின்னு Stalin சொன்னாருன்னு இவரோட வீரம் விளைந்த ஈழத்துல 4வது பகுதியில எழுதி தொலைச்சிருக்கிறாரு. இதுல நக்கீரன் கோபால் வேற அதை சிலாகிச்சு அவரு கொடுத்த பதிப்புரையில தொடக்கத்துல எழுதுறாரு. கருமம். நம்புறீங்க? யாராவது நம்புவீங்க இதை? வைகோ கிட்டே கேட்டுக்கணும். இதுக்கும் பதில சொன்னாரு தெரியுமா, ஏற்கனவே கூட பேசியிருந்தோம் வைகோவோட இதுல he has no metal, ஐயோ ஈழம்னா சிலோன் மேட்டரான்னு கேட்பாரு. அதான் அந்த நபரை தான் இவரு இப்படி புகழ்றாரு. இதையும் தாண்டி இன்னொன்னு பண்ணாருங்க, ரொம்ப கொடூரமான செயல். என்னன்னா எல்லாருக்கும் தெரியும், இவரும் அந்த காலகட்டத்தில் அவங்க கிட்டலாம் பேசினது எதுக்கு, எப்படியாவது காப்பாற்ற முடியுமா, ஏதாவது செய்ய முடியுமான்றதுக்கு தான். அன்றைக்கு இங்கிருந்து சொல்லப்பட்ட செய்தியை கேட்டு அதை கடைபிடித்து காணாமல் ஆக்கப்பட்ட எழிலன் என்கிற சசிதரன், ஏற்கனவே அதை பத்தியும் பேசியிருக்கோம். ஆனந்தி சசிதரன் வைத்த குற்றச்சாட்டு இதெல்லாம். இப்ப அந்த குற்றச்சாட்டு இருக்குல்ல, குற்றச்சாட்டு வைக்கிறாங்க ஆனந்தி சசிதரன். அப்ப அதுக்கு வந்து அம்மையார் கனிமொழி மேலதான் வைக்கிறாங்க. அவங்க கிட்ட என் கணவர் எழிலன் பேசினாரு, அதுக்கப்புறம் அதை கேட்டுட்டு தான் சரணடைய போனாரு, இன்று வரை திரும்ப வரவில்லை, இன்று வரை பேசுறாங்க. அவங்க 2009ல இருந்தே பேசுறாங்க. குறிப்பா 2015 அவங்க நீதிமன்றத்துல அதை பேசினதுனால அதுக்கு பிறகு அது பெரிய பேசு பொருளாச்சு. அந்த காலகட்டத்துல நான் சரியா நாளோட சொல்றேன், ஜூன் 9ஆம் தேதி 2015 புதிய தலைமுறை தொலைக்காட்சியில இதை பத்தி ஒரு விவாதம் நடக்குது. அந்த விவாதத்தில் கலந்து கொண்டு பேசிய இந்த ஜெகத் கஸ்பர் அப்படி நடந்திருக்க வாய்ப்பே இல்லைன்னு தொடக்கத்துல பேசுறாருங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, மேரி கேல்வின் ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்க மனித உரிமை ஆர்வலர், மிகப்பெரிய ஆர்வலர். அவங்க கிட்ட பேசினா அவங்க இதுல முயற்சி எடுத்தாங்க, அவங்க கிட்ட பேசினாங்கன்னு சொல்றது சரி. டெல்லியில இருந்த விஜய் நம்பியார் கிட்ட பேசினாங்க, கனிமொழி கிட்ட பேசியிருக்க வாய்ப்பு இல்லை, அதுவும் எழிலன்லாம் பேசியிருக்க வாய்ப்பு இல்லை. இது எப்படி தெரியும் ஜெகத் கஸ்பருக்கு? யாராவது சொன்னாங்களா? மற்ற எல்லாத்தையும் இங்க விசாரிச்சேன் அங்க விசாரிச்சேன், இதை பத்தி நான் அங்க விசாரிக்கும் போது எனக்கு தெரிஞ்சது, இதை பத்தி விசாரிச்சிருக்கணுமே, கட்டாயம் தெரிஞ்சிருக்கணுமே. ஏன்னா ஒரு நிகழ்ச்சியிலேயே நான் சொல்ற அந்த புதிய தலைமுறை விவாதத்திலேயே தொடக்கத்துல இல்லைன்னு ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் பேசியிருக்கலாம்னு முடிப்பார். ஏன்னா அந்த நிகழ்ச்சியிலேயே ஆனந்தி சசிதரன் கலந்துக்கிறாங்க இந்த விவாதத்திலேயே, அவங்களே சொல்றாங்க. சொன்ன பிறகு அதை மறுக்க முடியாம பேசியிருக்கலாம், ஆனா அவங்க அப்படி சொல்லியிருக்க வாய்ப்பில்லை. இதுதான் துரோகம். ஒரு உயிரிழப்பு, ஒரு இன அழிப்பு நடந்திருக்கு. அதுல எப்படி உங்களால இப்படி உங்களோட அதிகாரங்கள், உங்களுக்கு அருகில் இருப்பவர்கள், நீங்கள் யாரை நக்கி பிழைக்கிறீர்களோ அவர்களை காப்பாற்ற இப்படி உயிர்கள் போன இடத்தை பத்தி பச்சையா போய் பேச முடியும்? இதெல்லாம் தாண்டி இந்த வீரம் விளைந்த ஈழம்னு சொல்றேன்ல, அதை வந்து அவர் எழுதின அந்த காலகட்டத்துல ஒரு வேலையை செஞ்சார். அந்த நக்கீரன்ல தான் முத முத இயக்கத்தோட படங்களை வெளியிட்டார், சில அரிய புகைப்படங்களை. அது எங்க இருந்து வருது அப்படின்னா, அதுக்கும் நம்ம போய் விசாரிச்சு பார்க்கும்போது அங்கிருந்து உளவுத்துறை அங்கிருந்து ராணுவம் கைப்பற்றி, அங்க கைப்பற்றும் போது அங்க இருக்கிற படங்களை எடுக்கிறாங்க. அங்க இருக்கிற ராணுவம் இங்க கொடுக்குது இந்திய ராணுவத்துக்கு. இங்க அது வந்து தமிழ்நாட்டின் உளவுத்துறை அன்னைக்கு தலைமை பொறுப்புல இருந்த ஜாஃபர் சேட் கிட்ட இருந்து அது ஜெகத் கஸ்பருக்கு கிடைச்சி அவரு நக்கீரன்ல தான் எழுதுற கட்டுரைக்கு இன்னும் கொஞ்சம் இந்த மாதிரி படங்களை சேர்த்தா நல்லா இருக்குமேங்கிறதுக்காக சில கேவலமான வேலைகளை இவர் செஞ்சிருக்கிறார்.
அண்ணன் சீமான இவர் ரொம்ப கடுமையா பேசுவார், பார்த்திருப்பீங்க. இவர் பேசுறதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். அதுல ஒரு காரணம் இந்த மாதிரி வந்த ஒரு புகைப்படம் தான். இதற்கு மேல் நான் அதை சொல்ல விரும்பல, கடந்து போறேன். ஜெகத் கஸ்பர் இதை இல்லைன்னு மறுக்கட்டும், மேலும் தகவல்களை நம்ம பகிர்வோம். அதுக்கு பிறகான காலகட்டத்தில் 2010ல இருந்து 10ல இந்த கட்டுரைகள்லாம் எழுதுறாரு. ஏதோ அப்படியே வீரியமா இருக்கு இவருக்கு. அதுக்குள்ளேயே நாம் தமிழர் கட்சி தோன்றுது. அதுல இவருக்கு உடன்பாடு இல்லை, அதனால அப்படியே ஒதுங்கி இருக்கிறாரு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பேச ஆரம்பிக்கிறாரு. நாம் தமிழர் கட்சியும் வளர்ச்சி பெறுது. 2016 வரைக்கும் கூட அதிகம் அதை பத்தி பேசாம இருந்துட்டு 16க்கு பிறகு நாம் தமிழர் கட்சி ஒரு ஒரு புலி பாய்ச்சலை காட்டுது. 16 தேர்தலுக்கு பிறகு அதை பார்த்த உடனே இவர் புரிஞ்சுக்கிட்டாரு, சரி இது வளருது அப்படின்ன உடனே திமுகவுக்கு தான் இது எதிராக வந்து நிற்க போகுது அப்படிங்கிறத அவர் அப்பவே உணர்ந்துட்டாருன்றதை அவர் செயல்பாடுகள்ல இருந்து நம்ம சொல்றோம். உணர்ந்தவர் என்ன பண்ணாருன்னா, உடனடியா இவர் தான் இங்க ஏக இயக்கத்தின் பிரதிநிதி போல பேச தொடங்குறாரு. அதுக்கு என்ன செய்யறாரு, அத்தனை ஆண்டுகளா ஒரு காட்சியை கூட வெளியிடாம தலைவரோட நேர்காணலை வச்சிருந்துட்டு 2018-19 காலகட்டத்துல இவர் அந்த நேர்காணலை கொஞ்சம் கொஞ்சமா வெளியிட தொடங்குறாரு. அப்புறம் வெளியிடுறாரு. அதுல இன்றைக்கும் அது 60 கேள்விகளை ஒரு பெரிய நேர்காணல், அதுல ஒரு சிறிய பகுதியை தான் வெளியிட்டு இருக்கிறார். 3ல் 1 பங்கு கூட இது வரைக்கும் வெளியிடல அவர். அப்ப ஏன் இதை செய்யறாரு? அதுவும் அப்ப வெளியிட்டுட்டு அந்த காலகட்டத்துல அதுக்கு பிறகு இது வரைக்கும் எதுவும் செய்யல, அமைதியா இருக்கிறார். எதுக்குன்னா தன்னை பிரதிநிதி அப்படின்னு காண்பித்துக் கொள்வதற்காக இந்த வேலையை செய்யறாரு. அதுவும் ஏன் அந்த காலகட்டத்துல அப்படின்னா, அந்த காலகட்டத்துல தான் இவர் ஒரு அமைப்பை தொடங்குறாரு, த ரைஸ் அப்படின்னு. அந்த அமைப்பு என்னன்னா, வணிகர்களை தமிழர்களை ஒருங்கிணைக்கிறேன்னு சொல்லிட்டு அது வணிகர்களை ஒருங்கிணைக்கிற ஒரு அமைப்பா தான் வச்சிருக்காரு. அதுல தமிழுங்கிறத ஒரு கூட சேர்த்துக்கு வர தவிர உண்மையா தமிழ் உணர்வோட தமிழ் வணிகர்களை உலகமெங்கும் இருப்பவர்களை ஒன்று திரட்டி அப்படிலாம் எந்த நோக்கமும் அவருக்கு இருக்கிறது போல தெரியல. அவர் ஒரு வணிகம் செய்யறாரு, அதை சிறப்பா செய்யட்டும், அதுல நமக்கு சிக்கல் இல்லை. அதுல உலகம் முழுக்கன்னு போகும்போது ஈழத்தமிழர்கள் பெரிய அளவுக்கு இருக்காங்க, அவங்கள வென்றெடுக்கணும், அவங்கள இவர் தரப்புல வச்சுக்கணுங்கிறதுக்கான ஒரு முயற்சியா தான் அவர் அந்த காலகட்டத்துல ஈழத்தமிழ் இந்த நரேட்டிவ்ல திரும்பவும் உள்ள வரார். இது எதையுமே அவரு உளமாற செய்யலைங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அதை செய்யறாரு, ஆனா வெளியில போறாரு, லண்டன்ல எல்லாம் சில எதிர்ப்புகள்லாம் வருது அவர் நடத்துற நிகழ்ச்சியிலேயே. அதுக்கு பிறகு ஒரு கசப்புணர்வு ஆயிடுது. இங்க வராரு, அவருடைய வலையொலியிலேயே ஒரு நேர்காணல் கொடுத்து அதுல பேசும்போது சொல்றாரு, after all you are a small bunch of people. Rajiv Gandhi சொன்னதுங்க இது. ராஜீவ்காந்தி சொன்னான், நீங்க ஆஃப்டர் ஆல் 2000 பாய்ஸ் அப்படின்னு சொன்னான். அதே மாதிரி மொத்த இனத்தை அவனாச்சும் ஒரு இயக்கத்தை சொன்னான். ஆனா இந்த நபர் இயக்கத்தோடவே இருந்து பயணிச்சு எல்லாம் தெரிந்து இவரே என்ன பண்ணாரு, after all you're small set of people.
Yes, correct. உங்களுக்கு வேற வழி இல்லை, நீங்கள் எம்ஜிஆர்கிட்ட பணம் வாங்கினீங்க. பட் நாங்கள் கொடுத்த பணத்தை நீங்கள் வாங்க மறுத்த போது you are still small number of people, right? நீங்கள் வந்து இங்கே வந்து ஒரு மணிக்கணக்கு சொல்கிறதுக்காக இங்கே 700 லட்சம் மக்கள் என்றால் நீங்கள் ஒரு 30 லட்சம்.
அது எதுக்கு சொல்றாருன்னா, எம்ஜிஆர் கொடுத்தாரு வாங்கிக்கிட்டீங்க, நாங்க கொடுத்ததை ஏன் வாங்கல? நாங்கன்னா யாரு? கருணாநிதி கொடுத்ததை தலைவர் போய் கருணாநிதியே பார்க்கல, அதுக்கும் விளக்கியிருந்தேன்ல. எம்ஜிஆர் கூப்பிடுறாரு, 3 நாள் இருக்கு, உடனே அடுத்த நாள் கருணாநிதி அறிவிச்சு அதுக்கு அடுத்த நாள் வர சொல்றாரு. அதாவது எம்ஜிஆர் அவரை சந்திக்க கூப்பிட்டதுக்கு முன்னாடி நாளே வந்து பார்க்க சொல்றாரு. மற்ற இயக்கக்காரர்கள் போறாங்க கருணாநிதியை சந்திக்க, ஆனா தலைவர் இது அரசியல் செய்யறாருன்னு தெரிஞ்சு அதை தவிர்த்துட்டார். அப்ப அந்த இடத்துல ஏன் நீங்க போய் வாங்கல? அதை மனசுல வச்சுக்கிட்டு இந்த நபர் அதுக்கு பிறகுதான் இந்த சீன்லயே உள்ள வராரு. அதுக்கு பிறகுதான் இயக்கம் அங்க வந்து பெரிய அளவுக்கு வளர்ந்து நாடை கட்டி எழுப்புற காலகட்டத்தில் அங்க இருக்கிறார். எல்லாம் பண்ணிட்டு இப்படி வந்து after all you're a small bunch of people அப்படின்னா எவ்வளவு வன்மம் கொடூரம் இருந்தா ஒரு நபரால் இப்படி பேச முடியும்? அதுவும் அவங்களாலேயே ஆதாயம் பெற்றுட்டு. நமக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை, அவங்களால எந்த ஆதாயமும் பெறல, ஆனாலும் உணர்வு பூர்வமா பேசுறோம். அதுல கொஞ்சமாவது நேரடியா ஆதாயம் பெற்று தன் வாழ்க்கையில் ஒரு பெரும் பங்கு வளர்ச்சியை அவர்களால் பெற்ற இந்த நபருக்கு இருக்கணுமா இருக்கக்கூடாதா? இந்த காலகட்டத்தில் நான் சொல்ற இதெல்லாம் அவர் பேசுற காலகட்டத்திலேயே இவரை அவங்களோட பிரதிநிதியா காமிச்சிக்கிறதுக்கு இன்னொரு வேலையும் செஞ்சார். என்னன்னா, கடைசி காலகட்டத்தில் த கமாண்ட் ஸ்ட்ரக்சர் ஃபெல் அப்படிங்கிற கடைசி கட்ட போர்ல அங்க அதிகார அங்க இது இருக்கும் இல்லையா ஸ்ட்ரக்சரு, அது வந்து குலைந்துருச்சு. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா போராளிகளோட துவக்குகள் மக்களை நோக்கி திரும்பியதுன்னு அதை சொல்லிட்டு அதற்கு இயக்கத்தின் சார்பாக நான் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு இவர் பேசியிருக்கிறாருங்க. இவர் யார் அதை சொல்வதற்கு? அங்க அப்படி நடந்ததா மக்களே சொல்லலையே, இவர் எதுக்கு சொல்றாரு? இது இலங்கை அரசு சொல்லுவான், இந்திய அரசு சொல்லுவான், இவர் எதுக்கு சொல்லணும்? இந்த இடத்துலதான் இவர் மேல நமக்கு ஒரு ஐயம் வருது. நான் தொடக்கத்துல சொன்னேன் தெரியுமா, நம்மளால இயக்கத்தோட பேரை சொல்ல முடியாது, தலைவரோட படத்தை போட முடியாது. ஆனா இவர் தலைவர் நேர்காணலையே போடுவார், பல இடங்கள்ல இயக்கத்தோட பேரை சொல்லுவார், இவரோட வலையொலி முடக்கவே படாது. அப்படின்னா இவர் யாரோட ஆள்? ஏன்னா எப்பவுமே இவரை பார்த்தீங்கன்னா 3 எழுத்து என்ன சுத்துது, 3 எழுத்து என்ன பின்தொடருது, 3 எழுத்து கவனிக்குது அப்படின்னு பேசிக்கிட்டே இருவார். 3 எழுத்துனா ரா. இவரை வந்து உளவு பிரிவு கண்காணிச்சுக்கிட்டே இருக்கான், அது சொல்லிக்கிட்டே இருப்பார். ஆனா இப்ப நான் சொன்னதுல இருந்து நீங்களே பொருத்தி பாருங்க, யாராலையும் படத்தை பயன்படுத்த முடியல, பேரை கூட உச்சரிக்க முடியல. ஆனா இவர் நேர்காணலே போடுவார், இவருக்கு ஒண்ணுமே நடக்காதுன்னா இவர் யார்? அதான் துரோகம். ஒன்னே ஒண்ணுதாங்க, 2020 இவர் தலைவரோட நேர்காணல் வெளியிடுறாரு. இன்னைக்கு வரைக்கும் அந்த முழு நேர்காணலை பார்க்கணுன்ற விருப்பம் என்னை போன்ற உங்களுக்கும் எல்லாருக்கும் இருக்கும். அந்த நேர்காணலை வெளியிடுறதுல என்னங்க சிக்கல்? ஏங்க இவர் செய்ய மாட்டாரு? எனக்கு விளங்கவே இல்லை இப்போ வரைக்கும். அதை எதுக்காக இன்னும் அதை பதுக்கி வைத்து கொண்டிருக்கிறார்? ஐயோ இவர்கிட்ட அதை, அதாவது அதை வெளியிடுங்கன்னு நம்ம ஒரு கோரிக்கையா கூட வைக்கலாம், நமக்கு அதுல எந்த சிக்கல் இல்லை. ஆனா வெளியிட மாட்டாருன்னு எனக்கு தெரியும். ஏன் தெரியுமா? இவர் ஒரு பச்சை துரோகி. காரணத்தையும் சொல்றேன், நீங்க அவ்வளவுலாம் போக வேணாம். சங்கம் நாளுன்னு இவர் ஒரு நிகழ்ச்சி நடத்தினாருங்க இங்க. அதுல வந்து 2018 திராவிடம் வர்சஸ் தமிழ் தேசியம்னு ஒரு அமர்வு நடத்துறாரு. அதுல திராவிடத்துக்காக சுபவீர பாண்டியனும் தமிழ் தேசியத்துக்காக ஐயா பே மணியரசன் அவர்களும் பேசுறாங்க. ரெண்டு பேரும் பேசுறாங்க, விறுவிறுப்பா போகுது, பயங்கர சுவையா விறுவிறுப்பா இருக்கும் அது. அதுல கடைசியில பாத்தீங்கன்னா திராவிடம் மண்ணை கவுது போட்டு அடிச்சு துவைக்கிறார் மணியரசன் ஐயா. அவர் கேட்கிற கேள்விகள் தர்க்க நியாயங்களுக்கு எதிர்த்து சுபவீர பாண்டியனால பெருசா ஒன்றும் பேசவே முடியல. ஒரு கட்டத்துல இந்த நிலைமை வந்து கையை மீறி போகுதுன்றதை உணர்ந்த உடனே அங்கிருந்த திராவிட கும்பல் ஐயா மணியரசனை அடிப்பதற்காக மேடையை நோக்கி வருது. ஒரே கலைபரமாகுது. இந்த இடத்துல இதை வந்து ஒரு முன்னோட்டம் மட்டும்தான் வெளியிட்டார். ஆனா யாரோ ஒருவர் அங்க கைபேசியில எடுத்ததுனால நம்மளால முழு விவாதத்தை பார்க்க முடிஞ்சது. அந்த கைபேசியில எடுத்த விவாதத்தை தான் இது வரைக்கும் பார்த்திருக்கிறோம். ஆனா இவரோட தமிழ் நேரத்துல தான் வெளியிடுவார் சங்கம் நாலு காணொலியில. இது வரைக்கும் அந்த முன்னோட்டத்தை வெளியிட்டார். முன்னோட்டம் இன்றைக்கும் இருக்கு அவருடைய சேனல்ல. ஆனா முழு காணொலியை 2018 இருந்து இன்று வரை 7 ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருச்சு, இன்னமும் வெளியிடல. அந்த காணொலியே வெளியிடாத இவர் தலைவர் காணொலியை வெளியிடுவாரா?